Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து கிடாரி கன்று போட்ட மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட விற்பனை டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடு வந்து மூன்றாம் ஈத்து மாடு கிடாரி கன்று வந்து நேற்று காலையில் தான் வந்து பார்த்தோம்னா போட்டிருக்குன்னு சொல்லி விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடு. ஆனால் மாடு என்ன நல்ல உடசலான மாடு. இது மாதிரி உடசலாக இருக்கக்கூடிய மாடே வந்து பார்த்தோம்னா அதிகமான கறவை திறன் வருங்க. சில மாடுகள்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப உடம்போட நல்லா கொழு கொழு கொழுன்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான மாட்டுக்கிட்ட இருந்து இந்த மாட்டுக்கிட்ட இருந்து வர அளவுக்கு கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எடுக்க முடியாது. மாடு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்குமே வந்து பார்த்தோம்னா தெரியும், ரொம்ப உடம்பாக இருக்கக்கூடிய மாடு. இந்த ஜெர்சி மாடு அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பால் வந்துடும். இதே வந்து கொஞ்சம் கிராஸு அது மாதிரி மாடுலாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வந்து வாங்காதீங்க. அந்த மாதிரியான கிராஸாக இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கறவை திறன் வந்து எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அது மாதிரியான மாட்டை வாங்கி யாரும் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேணாம். ஏன்னா மாடு வந்து எந்த அளவுக்கு உடசலாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கிட்ட இருந்தும் அதே மாதிரியான அதிக கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். இந்த மாடு இரண்டாம் ஈத்து தலையீத்துக்கெலாம் வந்து பார்த்தோம்னா பதினாலு லிட்டர் கறவை கொடுத்ததாகவும் இந்த மூன்றாம் ஈத்துக்கும் பதினாலு லிட்டரோ பதினஞ்சு லிட்டரோ கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு. மாடு வந்து எங்கே விட்டாலும் நல்லா மேய்ஞ்சிக்கும். இந்த வீடியோவில் கூட காமிச்சிருப்பாங்க பாருங்க. ஒரு இடத்துல போய் நின்ன உடனே அந்த மாடு வந்து நல்லா மேய ஆரம்பிக்கும். ஸோ மேய்ச்சலுக்கும் வந்து தண்ணி தீவனத்துக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து பார்த்தோம்னா கிடையாது. நல்ல காம்பு வளத்துலையும் இருக்குது. நல்ல ஆம மடி மாடு. என்னடா பதினஞ்சு லிட்டர் பால் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, மடி வந்து உள்மடியாக இருக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க. மடி வந்து உள்மடி, எனக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா பால் வந்து வரும். சீம்பாலே வந்து பார்த்தோம்னா அஞ்சரை லிட்டர் வந்து பார்த்தோம்னா பால் கறந்துருக்கு அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. கிடாரி கன்றாகவும் இருக்கிறதுனால கன்றையும் நல்லா பராமரித்து வளர்த்தோம் அப்படின்ற பட்சத்தில் நல்ல கறவை திறன் வந்து இந்த மாட்டுக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். கன்றும் நல்லா வளர்ந்து வந்துடும். கன்றும் நல்லா மாடு சைஸ்க்கே வந்து பார்த்தோம்னா வளர்ந்து வருங்க. நல்லா உயரமான கன்றுக்குட்டியாக வந்து பார்த்தோம்னா போட்டிருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா வந்து சொல்கிறாங்க. ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சொன்னால் சொன்ன விலையே வந்து யாரும் தரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. அனுசரித்து தரலாம், கால் பண்ணுறவங்களுக்கு மாட்டை வந்து டெலிவரியும் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மாடு வந்து கறவை திறனில் எந்த ஒரு கேரண்டி எந்த ஒரு இதுவும் இருக்காது, குறையும் இருக்காது. கண்டிப்பாக சொன்ன பால் வந்து பார்த்தோம்னா எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. இல்லைனா மாட்டை வந்து கறந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகவுமே வந்து சொல்கிறாங்க. தற்போதைக்கு எத்தனை லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லி வந்து நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்துட்டு கூட எடுத்துக்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. நல்ல பெரிய சைஸ் மாடு, கொஞ்சம் உடம்பா இன்னும் கொஞ்சம் உடம்பா இருந்துச்சு அப்படின்ற வந்து பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த மாடெல்லாம் எழுபதாயிரம் ரூபாய் வந்து பார்த்தோம்னா சொல்லுவாங்க. நல்ல பெரிய சைஸில் இருக்கிறதுனால, நல்லா உடசலாக இருக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா விலை கம்மியாக வருது. உங்களுக்கு கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா அதிக கறவை திறனில் மாடு வருது. பெண் கன்றோட வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வருது. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி அவைலபிளுங்க. இது போன்ற உங்களோட மாடும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.